بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்ரேலின் வெடி குண்டுகளால் வானை நோக்கி பறந்த குழந்தைகள்.
நம் முஸ்லிம் உம்மத்தின் இந்த நிலையை பார்த்த பின் இனி நாமும் உயிர் வாழ்ந்து என்னதான் பயன்? காசாவின் அல்துவா பகுதியில் ஏப்ரல் ஆறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து இஸ்ரேலிய தாக்குதலின் போது பாலஸ்தீன குழந்தைகளின் உடல்கள் வெடிகுண்டு மூலம் வானத்தில் பறந்த விதம். ஒரு பாலஸ்தீனிய பெண்ணின் இறுதி வார்த்தைகள்: இனிமேல் எங்கள் செய்திகள் உங்களை தொந்தரவு செய்யாது. இன்னும் சில நாட்கள்தான் எல்லாம் முடிந்துவிடும். காசாவின் மனிதகுல முகத்திரை அழிக்கப்பட்டுவிட்டது. இனி நீங்கள் எங்களையும் எங்களைப் பற்றிய செய்திகளையும் சுவர்க்கத்தில் காணலாம். எங்களின் அடக்குமுறையில் மௌனம் காத்தவரை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். இது போன்ற சம்பவங்களை விட்டும் அல்லாஹ் நம் அனைவரையும் காப்பாற்றுவானாக. இக்கொடியவர்களுக்கு அல்லாஹ் விரைவில் தண்டனை வழங்குவானாக. யூதர்களை முழுமையாக அல்லாஹ் அழிப்பானாக. ஆமீன் யாரப்பல் ஆலமீன்.